அத்தியாயம் - 44. மாயக்கிழவன். கிழவனுடைய கையில் வேல் ஒன்று இருப்பதையும் அதை பெற்றுக்கொண்டு தன்னுடன் கிளம்பி வரும்படி கிழவன் சமிக்சை செய்வதையும் பலகணி வழியாக வந்த நிலவின் மங்கிய ஒளியில் பரஞ்சோதி உற்று பார்த்து தெரிந்து கொண்டான். பரஞ்சோதி சிறிது தயங்கிய போது கிழவன் அவனுடைய ஒரு கையை தன்னுடைய இடது கையினால் அழுத்தி பிடித்தான். உடனே பரஞ்சோதிக்கு பழைய ஞாபகம் ஒன்று வரவே அந்த மாயக்கிழவன் கொடுத்த வேலை வாங்கி கொண்டு துள்ளி எழுந்தான். இருவரும் வீட்டின் கொல்லைப்புறம் வழியாக வெளியே வந்தார்கள். பரஞ்சோதி தன்னுடைய குதிரையும் இன்னொரு குதிரையும் அங்கே சேணம் பூட்டி ஆயத்தமாக நிற்பதை கண்டான். இருவரும் குதிரைகள் மேல் பாய்ந்து ஏறிக்கொண்டார்கள். பரஞ்சோதி எதிர்பார்த்தது போல் கிழவனுடைய குதிரை உடனே பாய்ச்சலில் கிளம்பவில்லை. பரஞ்சோதிக்கு முதுகுப்புறத்தை காட்டிய வண்ணம் அவன் ஏதோ செய்து கொண்டிருந்தான். எனவே பரஞ்சோதியும் தன்னுடைய குதிரையை இழுத்து பிடிக்க வேண்டியதாயிற்று. தாமதம் செய்து கொண்டிருந்த கிழவன் நடுவில், தம்பி, என்னை பார், யார் என்று தெரிகிறதா என்று கேட்டான். தாடியை பார்த்து முதலில் ஏமாந்துதான் போனேன். ஆனால் கையை பிடித்து அழுத்தியதும் தான் தெரிந்தது. பிசாசுக்கு பயப்படாத சூரர் வஜ்ரபாகுதானே தாங்கள் என்றான் பரஞ்சோதி. உரத்த சத்தத்துடன் சிரித்து கொண்டு கிழவன் திரும்பிய போது அவன் முகத்தில் இருந்த நரைத்த தாடியை காணவில்லை. தாடி நீங்கிய முகம் வீரன் வஜ்ரபாகுவின் முகமாக காட்சியளித்தது. யோசித்து சொல்லு அப்பனே, என்னோடு வருவதற்கு உனக்கு சம்மதம் தானா என்று வஜ்ரபாகு கேட்க, பரஞ்சோதி, எனக்கு வர சம்மதம்தான், உங்களுக்குத்தான் இங்கிருந்து போகும் உத்தேசம் இல்லை போலிருக்கிறது என்றான். ஏன் அப்படி சொல்லுகின்றாய்? பின்னே இப்படி சத்தம் போட்டு பேசுகிறீர்களே, அவர்கள் விழித்துக் கொள்ள மாட்டார்களா என்ன என்றான் பரஞ்சோதி. அவர்களை எழுப்புவதற்காகத்தான் இரைந்து பேசுகின்றேன். தூங்குகிறவர்களை ஏமாற்றிவிட்டு ஓடி தப்பித்துக் கொண்டான் என்ற அவப்பெயர் அச்சுத விக்ராந்தனுடைய வம்சத்தில் உதித்த வீரன் வஜ்ரபாகுவுக்கு வரலாமா என்று கூறி எதையோ நினைத்து கொண்டவன் போல் சிரித்தான். இதற்குள் வீட்டு வாசலில் காவலில் இருந்த வீரன் குதிரைகளின் காலடி சத்தத்தையும் பேச்சுக்குரலையும் கேட்டு வீட்டை சுற்றி கொல்லைப்புறம் வந்து பார்த்தான். இரண்டு பேர் குதிரை மேலேறி கிளம்பிக் கொண்டிருப்பதைக் கண்டு அவன் ஓ என்ற கூச்சலுடன் வீட்டுக்குள் ஓடினான். உடனே அந்த வீட்டுக்குள் வீரர்கள் ஒருவரை ஒருவர் எழுப்பும் சத்தமும் என்ன என்ன என்று கேட்கும் சத்தமும் மோசம் தப்பி ஓடுகின்றார்கள் என்ற கூக்குரலும் ஒரே குழப்பமாக எழுந்தன. வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் ஏறி இருந்த குதிரைகள் முதல் நாள் வந்த பாதையில் திரும்பிச் செல்ல தொடங்கின. ஆனால் வஜ்ரபாகு குதிரையை வேண்டுமென்றே இழுத்து பிடித்து அதன் வேகத்தை குறைத்ததுடன் ஆங்காங்கு நின்று நின்று சென்றான். பரஞ்சோதி இந்த தாமதத்தை பற்றி கேட்டபோது, சளுக்கர்கள் நம்மை வந்து பிடிப்பதற்கு அவகாசம் கொடுக்க வேண்டாமா? அவர்கள் வழிதப்பி வேறு எங்கேயாவது போய் தொலைந்து விட்டால் என்றான். போய்விட்டால் என்ன என்று பரஞ்சோதி கேட்டான். இவ்விடத்துக்கு கொஞ்ச தூரத்தில் ஒரு மலைக்கணவாய் இருக்கிறதல்லவா? அந்த கணவாயில் ஒரு துர்காதேவி கோயில் இருக்கிறது. நேற்று வரும்போது நீ கவனித்தாயா? இல்லையே.
நீ எங்கே கவனிக்கப் போகிறாய்? உன்னுடைய கவனம் எல்லாம் ஒருவேளை திருவெண்காட்டு கிராமத்திலே இருந்திருக்கும். என்ன சொன்னீர்கள்? அந்த துர்க்கை அம்மன் கோயில் வழியாக நான் நேற்றைக்கு வந்தபோது இன்று சூரிய உதய சமயத்தில் அம்மனுக்கு 9 உயிர்களை பலி கொடுப்பதாக வேண்டிக் கொண்டு வந்திருக்கின்றேன். இவர்கள் வேறு வழியில் போய்விட்டால் என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற முடியாதல்லவா? ஆனால் மேற்கூறிய கிழவனின் வார்த்தைகள் பரஞ்சோதியின் செவியில் விழுந்தனவாயினும் அவன் மனதில் பதியவில்லை. பெரியதொரு வியப்பு அவனுடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்தது. திருச்செங்காட்டங்குடியிலிருந்து அவன் கிளம்பியதிலிருந்து எத்தனை எத்தனையோ அதிசய சம்பவங்களை பார்த்திருக்கின்றான். இவ்வளவிலும் இடையிடையே அவனுடைய மனமானது திருவெண்காட்டு பகுதிக்கு போய் வந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த விஷயம் இந்த வேஷதாரி வஜ்ரபாகுவுக்கு எப்படி தெரிந்தது என்று நினைத்து பரஞ்சோதி ஆச்சரிய கடலில் மூழ்கினான். பொல பொலவென்று பொழுது விடியும் தருணத்தில் வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் ஒரு மலைக்கணவாயை அடைந்தார்கள். அவர்கள் இதுகாரும் வந்த பாதையானது அங்கே குறுகி இருபுறமும் செங்குத்தாக ஓங்கி வளர்ந்த பாறை சுவர்களின் வழியாக சென்றது. அந்த கணவாயை தாண்டியதும் ஒரு பக்கம் மட்டும் பாறை சுவர் உயர்ந்து இன்னொரு பக்கம் அகல பாதாளமான பள்ளத்தாக்கு தென்பட்டது. இந்த இடத்திற்கு வந்ததும் வஜ்ரபாகு தன் குதிரையை நிறுத்தினான். பரஞ்சோதியையும் நிறுத்தும்படி செய்தான். காலை நேரத்தில் குளிர்ந்த இளங்காற்று மலைக்கணவாயின் வழியாக ஜிலுஜிலுவென்று வந்தது. பட்சிகளின் மனோகரமான குரல் ஒலிகளுடன் தூரத்திலே குதிரைகள் வரும் காலடி சத்தமும் கேட்டது. தம்பி, உன்னை மறுபடியும் கேட்கின்றேன். அந்த சளுக்க வீரர்கள் வருவதற்குள்ளே தீர்மானமாகச் சொல். உனக்கு என்னோடு வருவதற்கு இஷ்டமா என்று வஜ்ரபாகு கேட்டான். உங்களோடுதான் வந்துவிட்டேனே, இனிமேல் திரும்பி போக முடியுமா? உனக்கு இஷ்டம் இல்லாவிட்டால் இப்போது கூட நீ திரும்பி போய் அவர்களுடன் சேர்ந்து கொள்ளலாம். சேர்ந்து கொண்டு அவர்கள் போகும் இடத்திற்கு நீயும் போகலாம். அவர்கள் எங்கே போகின்றார்கள்? நாகார்ஜுன மலைக்கு போவதாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அவர்கள் போகப் போவது யமலோகத்துக்கு. அங்கே அவர்களை அனுப்பப் போவது யார்? உனக்கு இஷ்டமிருந்தால் நீயும் நானுமாக, இல்லாவிட்டால் நான் தனியாக. பரஞ்சோதி சிறிது யோசித்து விட்டு, தாங்கள் எங்கே போகின்றீர்கள் என்று கேட்டான். பல்லவ சைனியத்தின் பாசறைக்கு. ஆகா, நான் நினைத்தபடிதான் என்றான் பரஞ்சோதி. உனக்கு எப்படி தெரிந்தது? நேற்றெல்லாம் யோசனை செய்ததில் தெரிந்தது. இன்னும் என்னெல்லாம் தெரிந்தது? தாங்கள் காஞ்சி சக்கரவர்த்தியின் ஒற்றர் என்றும் தெரிந்தது. தம்பி, உன்னை என்னவோ என்று நினைத்தேன். வெகு புத்திசாலியாக இருக்கிறாயே. ஐயா, நான் தங்களுடன் வந்தால் பல்லவ சைனியத்தில் என்னை சேர்த்துக் கொள்வார்களா என்று கேட்டான் பரஞ்சோதி. கட்டாயம் சேர்த்துக் கொள்வார்கள். கரும்பு தின்ன கூலியா என்ன? உன்னை போன்ற வீரனை பெற பல்லவ சைனியம் கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே என்றான் வஜ்ரபாகு.
பரஞ்சோதி இதற்கு மறுமொழி எதுவும் சொல்லவில்லை. சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு, அப்பனே, என்ன யோசிக்கின்றாய் என்று வஜ்ரபாகு கேட்டான். என்னிடம் உள்ள ஓலையை என்ன செய்வது என்றுதான். அதோ தெரிகிறதே, அந்த பள்ளத்தாக்கிலே ஓடுகிற தண்ணீரிலே போடு. அதனால் இனிமேல் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாகநந்தியும் ஆயனரும் எவ்வளவு ஏமாற்றம் அடைவார்கள். ஆம், நாகநந்தி பெரிய ஏமாற்றம்தான் அடைவார் என்று கூறிவிட்டு வஜ்ரபாகு கலகலவென்று சிரித்தான். ஏன் சிரிக்கிறீர்கள்? இப்படிப்பட்ட கும்பகர்ணனாக பார்த்து அந்த பிக்ஷு ஓலையை கொடுத்தாரே என்றுதான். ஐயா, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் இப்படியே நாகார்ஜுன மலைக்கு போய் நாகநந்தியின் ஓலையை கொடுத்துவிட்டு பின்னர் பல்லவ சைனியத்தின் பாசறைக்கு வருகின்றேன். வீண் வேலை அப்பனே. நாகநந்தி உன்னிடம் கொடுத்த ஓலை அக்கினிக்கு அர்ப்பணமாகிவிட்டது. என்ன சொன்னீர்கள்? நாகநந்தியின் ஓலை தீயில் எரிந்து விட்டது என்றேன். இதோ என்னிடம் இருக்கிறதே. அது நான் எழுதி வைத்த ஓலை தம்பி. என்னுடைய சந்தேகம் சரிதான் என்று பரஞ்சோதி கூறி ஓலை சுருளை எடுத்து பள்ளத்தாக்கில் வீசி எறிந்தான். அன்றிரவு தீபத்தில் மயக்க மருந்து சேர்த்து என்னை தூங்க வைத்து விட்டுத்தானே அந்த ஓலையை எடுத்தீர்கள் என்று கேட்டான். உன்னுடைய வேலின் முனையைப் போலவே உன்னுடைய அறிவும் கூர்மையாகத்தான் இருக்கிறது என்றான் வஜ்ரபாகு. வஜ்ரபாகுவை ஆச்சரியமும் பக்தியும் ததும்பிய கண்களினால் பரஞ்சோதி பார்த்து, ஐயா, நாகநந்தி என்னிடம் அனுப்பிய ஓலையில் என்ன எழுதியிருந்தது என்று கேட்டான். புலிகேசியை காஞ்சி மாநகருக்கு உடனே வந்து தென்னாட்டின் ஏக சக்கராதிபதியாக முடிசூடிக் கொள்ளும்படி எழுதியிருந்தது என்றான். அடடா, அப்படிப்பட்ட துரோகமான ஓலையையா நான் எடுத்துக்கொண்டு வந்தேன்? ஐயோ, என்ன மூடத்தனம் என்று புலம்பினான் பரஞ்சோதி. போனதை பற்றி அப்புறம் வருத்தப்படலாம். இப்போது சளுக்க வீரர்கள் யமனுலகம் போக அதிவேகமாக வருகிறார்கள். நீ என்ன செய்ய போகிறாய் என்று வஜ்ரபாகு கேட்டான். தங்கள் விருப்பம் எப்படியோ அப்படி. சரி, இந்த கணவாயின் இரு பக்கமும் நாம் இருவரும் நிற்கலாம். முதலில் வருகிறவன் மார்பில் உன்னுடைய ஈட்டியை பிரயோகம் செய். அப்புறம் இந்த வாளை வைத்துக் கொண்டு உன்னால் முடிந்தவரையில் பார் என்று வஜ்ரபாகு கூறி தான் வைத்திருந்த இரண்டு வாள்களில் ஒன்றை அவனுக்கு கொடுத்தான். பரஞ்சோதி ஆர்வத்துடன் அந்த வாளை வாங்கி கொண்டு தன்னுடைய கன்னிப் போருக்கு ஆயத்தமாய் நின்றான். பரஞ்சோதியின் கன்னிப் போருக்காக நாமும் காத்திருப்போம்.